ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். அதிசயமானவைகளை செய்கிற ஆண்டவர். ஹல்லேலூயா. மனுஷன் சின்ன சின்ன காரியங்களை செய்துட்டு ரொம்ப அதிசயமா பேசுகிறான். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சின்ன சின்ன காரியங்களை பேசிட்டு ரொம்ப அதிசயமா செய்துட்டோம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமென். ஆனால் ஆண்டவர் அதிசயமான காரியங்களை செய்கிறார். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை. அப்படிப்பட்ட நாட்களாய் மாறட்டும். உங்களுடைய குடும்பத்தில், பிள்ளைகள் வாழ்க்கையில், வியாபாரத்தில், தொழிலில், விவசாயத்தில் அதிசயத்தை காண்பீர்கள். ஆமென். ஒரு தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாமா?
இதோ, நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர், என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ?
என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ என்று ஆண்டவர் கேள்வி கேட்கிறார்.
எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு.
ஆமென். என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் உண்டோ? கடல் மேல நடந்தவர், மரித்தோரை உயிரோடு எழுப்பினவர், பச்சை தண்ணீரை பழரசமாய் மாற்றியவர், இரண்டு அப்பத்தி அஞ்சு அப்பத்தி ரெண்டு மீனை ஐயாயிரம் பேருக்கு கொடுத்தவர், குருடருடைய கண்களை திறந்தவர், குஷ்டரோகியை சொஸ்தமாக்கினவர். இன்றைக்கும் விசுவாசித்தால் அதிசயத்தை கர்த்தர் செய்வார். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அல்லது நூறு வருஷத்துக்கு முந்தின்னு வச்சுக்கோங்களேன், ஸ்மித் விங்கிள்வர்த் என்கிற தேவ மனிதர், ஒரு விசுவாச ஊழியர், கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வரை மரித்தோரை உயிரோடு எழுப்பினார். ரெக்கார்ட்ல இருக்குது. ஆனா அவருக்கு ஒரு கடூரமான பலகீனம், அதாவது சிறுநீரக கற்கள், துடிப்பார் வலியில். ஒரு முறை மேடையில் பிரசங்கித்துக் கொண்டிருந்த போது துடித்து போனார். ஆண்டவரே, நம்மளை எத்தனை பேர் குணமாக்குறாங்கப்பா, நீர் சுகமாக்குறீர், எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். என்னை தலையில ஊத்திட்டு கதறி அழுதி ஜெபித்த போது அறுபத்தி மூன்று கற்கள் வெளியேறி பாட்டில் வச்சிருந்தார். அறுபத்தி மூணு கற்கள் பரிபூர்ண சுகமடைந்தார். ஹல்லேலூயா. அப்போஸ்தலன் பவுல் குழு சொல்லும் போது சாத்தானால் கொற்ற ஒரு முள் இருந்துச்சு. ஹல்லேலூயா, என் கிருபை எனக்கு போதும், பலகீனத்திலே என் பலன் பரிபூர்ணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொன்னார். ஹல்லேலூயா. என் கிருபை உனக்கு போதுப்பா, பலகீனத்துல என் பலன் பரிபூர்ணமாய் விளங்கும் என்று சொன்னார். சோர்ந்து போகாதிருங்கள். மருந்து தவறல்ல, மருத்துவம் தவறல்ல. சில நேரம் மருந்தும் கைவிடும், மருத்துவம் கைவிடும், இயேசு கைவிட மாட்டார். Jesus never fails. கர்த்தரை விசுவாசிங்கள். டாக்டர் சொல்லிட்டாங்க அஞ்சு வருஷம் தான், ரெண்டு வருஷம் தான், மூணு வருஷம். நோ, காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. எசேக்கியா ராஜாவுக்கு பதினைந்து வருஷத்தை கூட்டி கொடுத்த கர்த்தர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். Jesus is alive today. Jesus is a living God. Jesus is a healer, is a redeemer. இயேசு சுகமாக்குகிறவர், விடுவிக்கிறவர். ஒருவேளை நீங்க மருத்துவமனையில் இருக்கலாம், காலையிலே பார்த்துட்டு இருக்கீங்களா? எங்க பலகீனம்? என்னோடு சேர்ந்து வியாதி உள்ள இடத்துல கையை வச்சுக்கிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நூறு ஆண்டுகளுக்கு முந்தி வாழ்ந்த ஸ்மித் விங்கிள்வொர்த் அவருக்கு மட்டுமல்ல தேவன், உங்களுக்கும் தேவன். டிஎல் ஆஸ்மானுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு தேவன். அல்லேலூயா. டிஎல் மூடிக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் தேவன். உலகத்துல சொல்லிட்டே போற அன்னைக்கு இருக்கிற பரிசுத்தவான்களுக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கும் தேவன் விடுவிப்பார். எந்த காரியத்தில் அதிசயத்தை காண்றீங்க? அதிசயம் என்ன தெரியுமா? நடக்காது நடந்த அதிசயம். உங்க வாழ்க்கையில் அதிசயத்தை காண்பீர்கள். அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் மாறட்டும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நரம்புகள், எலும்புகள், தசைகள், திசுக்களில் மறைந்திருக்கிற பலகீனங்கள் உடைய பிள்ளைகள் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது இப்பொழுதே இயேசுவின் நாமத்தில் வெளியேறும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். சரீர பலகீனத்தில் அதிசயத்தை காண்பார்களாக, பொருளாதாரத்தில் அதிசயத்தை காண்பார்களாக. Thank you Holy Spirit. அப்பா, உடைய பிள்ளைகள் அதிசயத்தை காண கர்த்தர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். மனப்பூர்வமாய் ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.